ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு போலீஸ் போலீஸ்வர்ட் நம்ம லாஸ்ட் வீடியோவில் திருக்குறளில் என்ன அதிகாரம் பார்த்துருந்தோம் கல்வி அப்படின்ற அதிகாரம் பார்த்துருந்தோம் ஸோ அந்த கல்வி அப்படின்ற அதிகாரத்துக்கு கீழே திருவள்ளுவர் வந்து நம்மள்ட்ட கல்வியின் பெருமையை எப்படி எப்படிலாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்தோம் சரிங்களா ஸோ இந்த வீடியோல வந்து நம்ம எந்த அதிகாரம் பார்க்க போகிறோன்னா டிஎன்பிசி சிலபஸில் கொடுத்துருக்க கொடுத்துருக்கதுல அடுத்த அதிகாரமான கேள்வி அப்படின்ற அதிகாரம் தான் நம்ம பார்க்க போறோம் ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க சரிங்களா ஸோ நான் அந்த பத்து தெருமே அதுக்கு உண்டான பொருளோட சொல்லிடுறேன் ஸோ எல்லாத்துக்கும் ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லிடுறேன் சரிங்களா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் கேள்வி ஃபர்ஸ்ட் திருக்குறள் செல்வத்தூள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தூள் எல்லாம் தலை சரிங்களா செல்வத்திலேயே மிக சிறந்த செல்வம் வந்து செவிச்செல்வம் அதாவது கேட்டு பெற அறிவு சரிங்களா அதாவது கற்றலினும் கேட்டல் சிறந்துன்னு சொல்லுவாங்க ஸோ நம்ம படிக்கிறத காட்டிலும் நம்ம ஒரு ஆள் சொல்றதை கேட்டு நம்ம அந்த கல்வி அறிவை பெற்றுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க சரிங்களா செல்வத்திலேயே மிக சிறந்ததுன்னு சொல்றாரு செகண்ட் பொருட்கள் பார்க்கலாம் செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் இயப்படும் இதுக்கான பொருள் என்னன்னா செவிக்கு உணவு என்னது யாராவது ஒரு நல்ல விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னா அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் செவிக்கு உணவு செவிக்கு உணவு இல்லாத போதுதான் கொஞ்சம் சாப்பாடை வயிற்றுக்கு சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு சரிங்களா அதாவது செவிக்கே உணவு இல்லாத போது தான் வயிற்றுக்கு சாப்பாடு எடுத்துக்கணும் தான் சொல்லுவாரு அப்ப ஃபர்ஸ்ட் என்னது தான் உணவு ஃபர்ஸ்ட் சரிங்களா சோ அதை தான் மீன் பண்றாரு திருவள்ளுவர் நெக்ஸ்ட் திருவள்ளுவர் பார்க்கலாம் செவியுணர் கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றாரே ஒப்பர் நிலத்து இதற்கான பொருள் என்னன்னா அதாவது செவிக்கு உணவு என்னன்னு பார்த்தோம் கேட்டு தெரிஞ்சுக்கிறது சோ அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிறவங்க வாழ்றாங்க தெரியுமா அந்த நிலத்துல வாழ்றவங்க அந்த நிலத்துல வாழ்றவங்கள விட மேன்மையானவர் தானே நம்ம எல்லாருடைய மேன்மையானவர்கள் யாரு தேவர்கள் மேல இருக்கிற கடவுள்கள் சோ இப்படி வாழ்றவங்க அந்த கடவுளுக்கு இணையானவங்க அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர் சரிங்களா நெக்ஸ்ட் பார்க்கலாம் கற்றிலன் ஆயினும் கேட்க அத்தொருவருக்கு ஒருக்கத்தின் ஊற்றாந்துணை இதற்கான பொருள் என்னன்னா கல்வின்ற என்ன பார்த்தோம் ஒருவன் நல்ல நூல்களை தொடர்ந்து கற்கணும் இடைவிடாமல் கற்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம் இது கல்வியறிவு உடையவர்களுக்கு சரி அறிவே எனக்கு வரல அப்படின்னு இருந்தா கேள்வி இருக்கணும்ல ஒருவன் நூல்களை கற்காவிடில் அதாவது ஒரு நூல்களை கத்துக்கலனாலும் பரவாயில்ல கற்றவங்கள்ட்ட கேட்டு அந்த அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிற நல்ல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு வாழ்க்கையில தடுமாற்றம் ஏற்படும் போது அந்த வார்த்தைகள் வந்து நம்மளுக்கு ஒரு உறுதுணையா நிற்கும் அப்படின்றத திருவள்ளுவர் சரிங்களா ஸோ நெக்ஸ்ட் திருக்குறள் பார்க்கலாம் இழுக்கல் உடையுலி ஊற்றுகோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் இதற்கான பொருள் என்னன்னா ஒழுக்கமுடைய நம்ம நண்பர்களோ சான்றோர்களோ உறவினர்களோ அவங்களோட சொல் அதாவது ஒழுக்கமா இருக்கிறவங்களோட வாய்ச்சோல் வலுக்கிட்டு இருக்க சேத்துல ஒரு கையில ஒரு குச்சி கொடுத்தோம்னா நம்ம எப்படி சேஃப்டியா போவோம் ஸோ அந்த மாதிரி லைஃப்ல நம்ம வலிக்க விழுகிறப்பையோ இல்லை தட்டு தடு மாதிரி இருக்கிறப்பையோ அவங்களோட அந்த அவங்க சொன்ன அந்த நல்ல வார்த்தைகள் நம்ம காதல நம்ம மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும் ஸோ அந்த வார்த்தைகள் வந்து எப்படி இருக்கும்னா நம்ம வழுக்கிற சேத்துல ஒரு ஊன்றுகோல் மாதிரி இருக்குல்ல ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில தடுக்கி விழுகிறப்ப அந்த வாய் சொற்கள் வந்து நம்மளுக்கு ஒரு ஊன்றுகோலா துணை நிற்கும் அப்படின்றாரு திருவள்ளுவர் சரிங்களா இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச திருக்குறள் சரிங்களா சோ உங்களுக்கு இந்த பத்து திருக்குறள் உங்களுக்கு எந்த திருக்குறள் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க சோ நெக்ஸ்ட் திருக்குறள் பார்க்கலாம் இணைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் இதற்கான பொருள் என்னன்னா மிக சிறிய அளவா இருந்தாலும் நல்லதை மட்டும்தான் கேட்கணும் அது கேட்ட அளவுக்கு நமக்கு பெருமையை தேடி தரும் அப்படின்றாரு சரிங்களா அதாவது யாரோ எவ்வளவோ பேசுவாங்க டஸ் நாட் மேட்டர் நல்லதை மட்டும் கேட்கணும் அது கொஞ்சமா கேட்டாலும் அது நம்மளுக்கு அவ்வளவு பெருமையை தேடி அப்படின்றது தான் இந்த இந்த குரல் மூலியமா நமக்கு எடுத்து வருகிறாரு திருவள்ளுவர் சரிங்களா நெக்ஸ்ட் திரு பிழைத்துணர்த்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர்த்தும் தீண்டிய கேள்வி அவர் இதற்கான பொருள் என்னன்னா ஒருத்தவங்க படிக்கிறதுலயும் சரி கேள்வி அறிவுலையும் சரி அதான் கல்வியிலும் சரி கேள்வியிலும் சரி ரெண்டுலுமே சிறந்து விளங்கியவர் ரெண்டுமே நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க இருந்து இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு பொருளை தப்பா புரிஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த தப்பா புரிஞ்ச மற்ற எல்லாத்துக்குமே சொல்லி தர மாட்டாங்க ஏன்னா அந்த பொருளை தப்பா புரிஞ்சுட்டோம் அப்படின்றதுக்காக தப்பா புரிஞ்சுட்டோம் அதை மற்றவங்களுக்கு கன்வே பண்ண வேணாம் இதற்கான கரெக்டான பொருளை அறிஞ்சிட்டு நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரான புரிதல் புரிதலோட இருக்கிற அறிவை வெளியே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர் சரிங்களா நெக்ஸ்ட் திருக்குறள் பார்க்கலாம் கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் கேட்கப்படாத செவி இந்த திருக்குறளுக்கான பொருள் என்னன்னா அதாவது பெரியவர்கள் நல்ல கருத்துக்கள் நிறையா சொல்லுவாங்க இந்த மாதிரி பண்ணாதப்பா வைக்காதப்பா இப்படி போன இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க ஸோ அப்படி கேட்காத காதுகள் கேட்கும் தன்மையாக இருந்தாலுமே அது வேஸ்ட்டு அது கேட்காது அப்படின்னு சொல்கிறாரு திருவள்ளுவர் சரிங்களா அதாவது பெரியவங்க சொல்கிற நல்ல வார்த்தையை நம்ம கேட்டுக்கணும் அப்படி கேட்காம இருக்கிறவங்கள வந்து உன் காது என்ன தான் நல்லா கேட்டாலும் உன் காது அப்படின்றாரு திருவள்ளுவர் சரிங்களா ிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது இதுக்குண்டான பொருள் என்ன மாதிரி சொல்லணும்னா நுட்பமான கேள்வி அறிவு இல்லாதவர்கள் அதாவது இப்போ ஒரு விஷயம் அது நடக்குது அப்படின்னா ஏன் எதுக்கு எப்படி அப்படின்ற ஒரு புரிதலோட தான் நம்ம அப்ரோச் பண்ணணும் இது ஒன்னு நடந்துச்சுன்னு ஓ அப்படியா சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி அதை அப்படியே கேட்டு வராம ஏன் நடந்துச்சு எதுக்கு நடந்துச்சு எப்படி நடந்துச்சு எதுனால நடந்துச்சுன்னு சொல்லி ஸோ இது நம்ம நம்ம இந்த மாதிரி நுட்பமான கேள்வி அறிவு இல்லாதவங்க பணிவுடைய சொற்களை பேசவே மாட்டாங்க அப்படின்ற அதாவது தன்மையா பணிவா பேசவே மாட்டாங்க என்ன ஆஹ் என்ன சொல்றதுதான் ரைட்டு அப்படின்ற ஒரு மைண்ட் தான் பேசுவாங்க அப்படின்றாரு திருவள்ளுவர் சரிங்களா கடைசி திருக்குறள் பார்க்கலாம் இந்த திருக்குறள் வந்து திருவள்ளுவர் வந்து மக்கள்கிட்டயே ஒரு கேள்வி கேட்கிறாரு அது என்ன கேள்வின்னு சொல்லி நம்ம பார்ப்போம் செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மக்கள் அவியினும் வாளினும் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அதாவது பொருளை பார்ப்போம் செவியின் அதாவது செவி கழக என்னது கேட்கறது அதாவது நம்ம கேட்டு கத்துக்கிறது அந்த அறிவு கூட இல்லாதவங்க அதாவது செவியின் சுவையை உணராமல் வெறும் வாயின் அதாவது நாவின் சுவை சாப்பிட்றதுக்குன்னே இருப்பாங்களே ஸோ அவங்க அவங்களுக்கு உண்டான கேள்வி இது வாயின் சுவை உணர்வு மட்டும் உடையவர்கள் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு சரிங்களா அதாவது காதால எதுவுமே கேட்காம நல்ல விஷயங்களை எதுவுமே கேட்காம பெரியவங்க சொல்ற ஏத்துக்கிறாம சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு இருக்கிறவங்க இருந்தா என்ன இல்லாட்டி என்ன அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் திருவள்ளுவர் வந்து நம்மள்கிட்ட கேட்கிறாரு சோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் கேள்வி அப்படின்ற கீழே பத்து திருக்குறளுமே அதுக்குண்டான பொருளையும் சேர்த்து நம்ம பார்த்தாச்சு கேள்வி அப்படின்ற அதிகாரத்துல எந்த அளவுக்கு அதோட புரிதலை நமக்கு தெரியப்படுத்தணுமோ திருவள்ளுவர் வந்து அவ்வளவு தெரியப்படுத்தி இருக்காரு இது மூலியம் நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா ஒருத்தன் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலும் பரவாயில்ல நான் நல்ல விஷயங்க சொல்லுவாங்களே ஸோ அதை கேட்டு கூட தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் திருவள்ளுவரோட ஒரு முக்கிய தான் இதுல இருக்கு சரிங்களா கற்றலினும் கேட்டல் தான் சிறந்தது சரிங்களா வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க டிஎன்பிசி படிக்கிறவங்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க கேள்வி அறிவு அப்படின்றது அவ்வளவு முக்கியம் ஸோ அந்த முக்கியமானதை நீங்க முக்கியமானவங்களை தெரியப்படுத்தணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க சரிங்களா தேங்க்யூ